Pandian store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கதிர் வந்து ராஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜு வந்து என்னாச்சு, இப்பெல்லாம் வந்து என் மேல ரொம்ப தான் அக்கறை அதிகமாக இருக்கு, நீங்க வந்து எதுக்காக எனக்காகலாம் காத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு ராஜு வந்து சொல்றாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, குமார வந்து பயங்கர கோபத்துல வந்து இருப்பான், குமார் உன்னை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது, அதனால தான் சொல்றாங்க. பரவாயில்லையே, உனக்குள்ளேயும் இப்படி ஒரு இறக்க குணம் இருக்கேன்னு சொல்றாங்க. ஆமா, என் அண்ணாவோட கல்யாணம் நடந்ததுக்கு காரணமே நீ தான், நீ இல்லைனா கண்டிப்பா என் அண்ணனோட கல்யாணம் நின்றுருக்கும், என் அப்பாவோட ஆசை கனவு எல்லாமே அதுதான். அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் உங்களால நடந்திருக்குன்னு நினைக்கும் போது என்னுடைய மனசுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குன்னா அதை சொல்ல வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமா இருக்கேன் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நன்றி கடனுக்காக தான் நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே வச்சுக்கலாம், வேற எப்படினாலும் வச்சுக்கலாம், சரி சரி எப்படியும் ஒன்று, நீ எனக்காக வந்து இந்த அளவுக்கு வந்து இறங்கி பண்றது எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா ராஜி சொல்றாங்க. ராஜியும் கதிரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறத குமார பார்த்துட்டு, என் குடும்பத்து முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா, உங்க சந்தோஷத்தை கெடுக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு குமார் பயங்கர கோவத்துல இருக்காங்க. இப்ப குமார் என்ன செய்ய போறாங்க, ராஜி கதிரை இதை ராஜி கதிர் எப்படி தப்பிக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.